மாமதுரை வீரா, ஓ மார்பு திறந்து வா, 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 வீரா.
காட்டாப்புல இருக்கிறாப்புல காட்டாப்புல
மதுரை அண்ணா நகர் பிரேம் மாடு. JALLIKATTU நாயகன் மதுரை அண்ணா நகர் பிரேம் மாடுப்பா. எப்பா மாடு சைடுல இருந்து பிடிக்க கூடாதுப்பா, மாட்டுக்கார சொல்றாங்க பாத்துங்க. மாடு சைடுல இருந்து பிடிக்க கூடாது. மதுரை அண்ணா நகர் பிரேம் மாடு. JALLIKATTU நாயகன் மதுரை அண்ணா நகர் பிரேம் மாடுப்பா. மேலே ஏறி பிடிக்க கூடாது, சைடுல இருந்து பிடிக்கலாம். மாட்டுக்கார சொல்றாங்க பாத்துங்க.
ஏய் கட்டை பாயும், கட்டை பாய்ந்தீங்கன்னா ஒரு பரிசு உண்டு. அடுத்து அத்துரா அர்ஜுன் கேட்டான், மாடு கட்ட சொல்லிட்டாச்சு, மாடு எடுத்தாச்சு. கட்டை பாயுது நான் பாக்குறேன். அடுப்பு அடுப்பு கேஸ் அடுப்பு வெளியே வந்து சுத்துச்சா மேப்பொருள் உண்டு. ஒண்டி சேலை ரமேஷ் வரணும், பத்தாயிரம் ஒண்டி சேலை வரணும், வெள்ளி காசு ஏறி பாரு ஏறி பாரு ஏறா.
மதுரை அண்ணா நகர் பிரேம் மாடு. JALLIKATTU
அடுத்த அண்ணா எட்டிக்கா கட்டிக்கோ, எட்டிக்கா கட்டிக்கோ, எட்டிக்கா கட்டிக்கோ, எட்டிக்கா கட்டிக்கோ. போற அடுத்த அண்ணா எட்டிக்கா கட்டிக்கோ, எட்டிக்கா கட்டிக்கோ. வெள்ளி காசு ஒரு அடுப்பு, ஒரு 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 வெள்ளி காசு ஒரு அடுப்பு. ஏறி போறோம் ஏறி போறோம் ஏறி போறோம் ஏறி போறோம் ஏறா ஏறா போற விசிறு ஜோர விசிறு போறோம் ஜோர விசிறு போறோம் போறோம். ஒரு வெள்ளி காசு ஒரு வெள்ளி காசு ஒரு அடுப்பு ஒரு அடுப்பு ஒரு சின்ன கோடி. ஆறா ஏறி போறோம். அட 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 எட்டிக்கா கட்டிக்கோ, எட்டிக்கா கட்டிக்கோ. ஏறா ஏறா போற விசிறு ஓட்டி விடுறா. காத்தாப்புல ஓட்டி விடு, காத்தாப்புல ஓட்டி விடு, ஓட்டி விடு காத்தாப்புல. மூணு பொருள் மூணு பொருள் மூணு பொருள் மூணு பொருள் மூணு பொருள் மூணு பொருள். ஏறா ஏறா ஏ
மதுரை அண்ணா நகர் பிரேம் மாடு. JALLIKATTU நாயகன் மதுரை அண்ணா நகர் பிரேம் மாடுப்பா.
அடுப்பு ஒரு அடுப்பு ஒரு காயின்ஸ் வெள்ளி காயின்ஸ் ஒரு போனி இன்னொரு வெள்ளி காயின்ஸ் இன்னொரு வெள்ளி காயின்ஸ். ஏத்தாப்பர் ஊர் நாட்டார் வரணும். ஒரு வெள்ளி காயின்ஸ் ரெண்டு வெள்ளி காயின்ஸ். ஏ போடு ஏ காத்தாப்புல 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 டைம் ஆகுது. ஓட்டி விடு ஓட்டி விடு ஓட்டி விடு. ஏறி பாரு.
பார்க்கத்தானே போற இந்த காளியோட ஆட்டத்தை.
கட்டளை கட்டில்லை. ஏப்பா மாடு உங்களை பார்த்து பயந்துச்சுப்பா. ஏறி பாடுறா ஏறி பாடுறா ஏறா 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 போடு காத்தாப்புல போடு போடு.
பார்த்து பயந்து வெளியே
ஏறினா ஏறினா ஐநூறு ரூபா, ஏறினா ஐநூறு ரூபா. பிஎம்சி குரூப் சொல்லணும். ஒரு வெள்ளிக்காசு மூணு பொருள் மூணு ரெண்டு அஞ்சு பொருள் மூணு ரெண்டு அஞ்சு பொருள். ஏறிப்பாரு ஏறிப்பாரு ஏறிப்பாரு. ஏய் ஓட்டி விடுறா. ஏய் பத்து நிமிஷம் ஆகுது, ஓட்டி விடுறா. ஏய் ஓட்டி விடுறா போதும், ஓட்டி விடுறா போதும். ஏய் ஓட்டி விடுறா போதும். பிஎம்சி குரூப் வழங்கும் காயின். ஏய் காத்தாப்புல ஓட்டி விடு காத்தாப்புல காத்தாப்புல காத்தாப்புல. வெளியே வந்து விளையாட்ட பொருள் சேரும். வெளியே வந்து விளையாட்டம்.
மாடு வந்துருச்சு, வந்து கவர் போட்டு இழுக்க முன்னாடி போய் கவர் போட்டு இழுக்க முடியாது. எப்படா போய் கவர் போட்டு இழுப்ப?
ஏ மாட்டை இழுத்து விடுங்கப்பா, பயந்துகிட்டு நிக்குது, விடுங்கப்பா. மாடுபிடி வீரர்களை பார்த்து மாடு பயந்துக்குச்சு. நீ எல்லாம் ஒதுங்கி நின்னா தானா போயிடும். ஒதுங்க. நீ எல்லாம் ஒதுங்கி நில்லையா, விடுங்கப்பா.
ஏ கவர் போடு காட்டாப்ல காட்டாப்ல கவர் போடு போடு.
விட்டு ஆ, இந்தா.
ஏ ட்ரம்ல சவுண்ட் விடுறா.
சரி.
ஏ ட்ரம்ல சவுண்ட் விடுறா. மாடு போயிடுறா, மாடு போயிடுச்சா, மாடு போயிடுச்சா, மாடு போயிடுச்சா, காட்டாப்ல மாடு போயிடுச்சா.
ஆ. ஆ.